ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் மக்ரூனி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்குறோம். இந்த விதமான மக்ரூனி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் நான். இதே வேறு வேறு டிசைனில் கிடைக்கும். நீங்கள் கடையில் எது வேணுமோ செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது 1/4 கிலோ மக்ரூனி. அதுக்கு தேவையான உப்பு, மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், பெரிய வெங்காயம் 2 வெட்டி வச்சுருக்கிறேன், பச்சை மிளகா 3, தக்காளி 2, கொஞ்சமாக கேரட் ஒரு 100 கிராம் கேரட்டு, பீன்ஸ் ஒரு 50 கிராம் இருக்கும். புதினா கொத்தமல்லி எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மக்ரூனியை முதல்ல வந்து வாங்கினதையும் கொஞ்சம் டஸ்ட்டு மாதிரிக்கே ஒவ்வொன்று இருக்கும், சுத்தமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் வந்து உள்ளே ஏதாவது பூச்சி கூட உட்காந்துட்டு இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கணும். அரிசி மாதிரி தான். உடனே எடுத்துடணும், தண்ணியிலேருந்து விட்டுறக்கூடாது ரொம்ப நேரம். இந்த மாதிரி கடாயில் தண்ணி ஊற்றி நான் வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு இங்கே ஏற்கனவே ஒலை கொதிச்சிட்டு இருக்குது அடுப்பில். நம்ம மக்ரூனியை ஏற்கனவே நம்ம ஒலை வச்சுருக்குறோம், அதில் போட்டுக்கணும். போட்டு நம்ம சாப்பாடு எப்படி வடிக்கிறோமோ அது மாதிரி தான் இதுவும். ஒரு முக்கால் தரம் வெந்ததையும் நம்ம வடிச்சுக்கணும். இதுக்கு உப்பெல்லாம் எதுவும் இப்போ போட வேண்டியதில்லை. இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்குகிற திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி வேகும். வாங்க வேகட்டும் பார்க்கலாம். இதில் இடையில இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சொல்ல மறந்துட்டேன். ஒரு சின்ன ஸ்பூனில் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம மக்ரூனி கம்மியாக தான் போடுறோம், அதனால் கம்மியாகவே எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்மளோட மக்ரூனி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட மக்ரூனி பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வடிச்சுக்கலாம். மக்ரூனியை வந்து வடிச்சிட்டோம். இதில் எப்படியா இருந்தாலும் அந்த சந்து சந்து மாதிரி இருக்கிறதுல தண்ணி நிற்கும், கொஞ்சம் ஒரு 50 மில்லி தண்ணியாவது இருக்கும். இப்போ பாருங்கள், இது முக்கால் தரம் வெந்துருச்சு. இந்த மாதிரி தான் வடிச்சுக்கணும். நீங்களும் ரொம்ப குழண்டு விட்டுட்டிங்கன்னா நல்லா இருக்காது. வாங்க இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் எண்ணெய் காஞ்சிருச்சு வடை சட்டியில். நம்ம இது வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த காய்கறி கேரட் பீன்ஸ் போட்டுக்கலாம். இதில் எந்த காய்கறி வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டுக்கலாம் இதோடைய. இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்மளோட எடுத்து வச்ச மசாலாவையும் போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு. பாஸ்தாவில் உப்பு போடாமல் தான் வேகிக்கிறோம். இப்போ தான் நம்ம உப்பு போடணும் இதுக்கு எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி. இது நல்லா வதங்கட்டும். காய்கறியும் கொஞ்சம் வேகட்டும். நம்ம காய்கறிக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டு விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
மல்லித்தழை, புதினா இலை இது எல்லாமே போட்டு விட்டுறலாம். காய் வேகட்டும் நல்லா. இது வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு அடிக்கடி செஞ்சு கேட்குறாங்க, அதனால் செஞ்சிட்ருக்குறோம். இப்போல்லாம் இந்த பாஸ்தாவை தான் விரும்பி சாப்பிட்றாங்க. இது கோதுமை மாவில் தான் செய்கிறாங்க. அதனால் தைரியமாக செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. நம்ம ஒவ்வொரு டிசைனில் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ எப்படி வேணால் எந்த காய்கறி வேணால் போட்டு டிஃபன் பாக்ஸ் கொடுத்து விடலாம். வீட்லேயும் செஞ்சு கொடுக்கலாம் சாயந்தர டைமில். இந்த பாஸ்தாவை வடிக்கிறது மட்டும் நல்லா குழண்ட விடாமல் வடிச்சிங்கன்னா நல்லா செஞ்சுக்கலாம். அது மட்டும் பார்த்து செஞ்சுக்கோங்க. வாங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு, நம்ம போட்டுக்கலாம். நம்மளோட காய்கறியெல்லாம் வெந்துருச்சு. இப்போ பாஸ்தாவை போட்டு கிளம்பிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுக்கு எதுவும் எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் தேவையில்லை, ஏன்னா இதுவே வெந்துருச்சு முக்கால்வாசி. இப்போ இந்த காய்கறியில் இருக்கிற கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதுவும் இது எல்லாம் சரியாக போயிடும். நம்மளோட பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். நீங்கள் வேக வைக்கிறது மட்டும் கரெக்டாக வேக வச்சிங்கன்னா இது செய்கிறது ஈஸி தான். உங்கள் குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம அடிக்கடி குழந்தைங்களுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுத்து விட்டுறலாம். அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செஞ்ச இந்த வெஜிடபிள் பாஸ்தா மக்ரோனி அதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.